அனைத்து தமிழ் மக்களுக்கும் கணேஷின் பணிவான வணக்கம். ஸோ என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளார போகலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸ்டாக் ஆப்ஷன்ஸை ஹோல்டு பண்ணியும் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம வந்து ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும். அதுக்கு வந்து ஒரு சில மெத்தட் தான் நான் வந்து ஸோ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போவுமே ஆப்ஷன்ஸ்னாலே பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சதெல்லாம் so Nifty, bank Nifty, Sensex, so இந்த மாதிரி விஷயத்துல தான் ஃபர்ஸ்ட் வந்து பிகினர்ஸ் வந்து ட்ரை பண்ணுவாங்க. அதாவது நிஃப்டியில் போகிறோம், செவன்ட்டி ஃபைவ் குவான்டிட்டி வந்து பையோ செல்லோ பண்ணுறோம் அப்படின்னா ஸோ அதில் ப்ராஃபிட்டோ லாஸோ வந்து கிடைக்கும். ஸோ அதுக்கான ஒரு என்ன சொல்றதுன்னா அந்த டைப் ஆஃப் ஒரு ட்ரேடர்ஸ் இருப்பாங்க. ஸோ இன்னொரு சில ட்ரேடர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ஆப்ஷன்ஸ்ல வந்து இன்ட்ராடேவும் பண்ணிட்டு இருப்பாங்க, ஸ்விங்கும் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம், நம்ம இண்டெக்ஸை சூஸ் பண்ணலாமா இல்லை ஸ்டாக்ஸை சூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ ரெண்டுமே ஒன்று தான். பட் ஸ்டாக்ஸ்ல என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா ஸோ நமக்கு அந்த சார்ட் பேட்டர்ன் இருக்கு பார்த்தீங்களா. இப்போ index, Sensex, Nifty, bank Nifty எல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கிறதே மொத்தம் ஆறு சார்ட்டு தான். ஸோ அந்த ஆறு சார்ட்டுக்குள்ளார தான் சுற்றி சுற்றி அது பார்க்கறதுக்கும் எல்லா சார்ட்டும் நமக்கு வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஒன்று பிரேக் அவுட் நடந்தால் இன்னொரு இடத்துல பிரேக் அவுட் நடக்கும். பட் ஸ்டாக்ஸுக்கு வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ஒன் எயிட்டி பிளஸ் ஸ்டாக்ஸ் இருக்குங்க. ஸோ நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அது வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கும். ஒரு நிறைய பேட்டர்ன்ஸ் பிரேக் அவுட். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சார்ட் பேட்டர்ன்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ஸோ ஈஸியாக வந்து நம்மளால் பிரேக் அவுட் எல்லாம் ஃபைண்ட் அவுட் பண்ணி ஸோ நம்மளால் வந்து ஒரு ஹோல்டிங் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணி ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும். இதே ஹோல்டிங் பற்றி பேசுறீங்க அப்படின்னா ஸோ நாம வந்து ஒரு நல்ல ஒரு அமௌண்ட் இருக்கு, இப்போ என்னால் வந்து ஒரு இன்ட்ராடேல வந்து கான்சன்ட்ரேஷன் வந்து பண்ண முடியல, ஆனால் என்கிட்ட வந்து ஒரு நல்ல பிரின்சிபல் அமௌண்ட் இருக்கு அப்படின்னா ஸோ அந்த ஸ்டாக் ஆப்ஷன்ஸை நம்ம கரெக்டாக, அது மட்டும் இல்லாமல் சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை இல்லைன்னா டைம் இருக்காது. ஒரு ஆஃபீஸ் டைம்லலாம் போயிட்டு நம்ம சிஸ்டத்தை பார்க்க முடியாத சூழ்நிலை கூட இருக்கலாம். அவ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்துட்டு தான் நம்மள ஒரு நைன் ஓ கிளாக் ஒரு எயிட் ஓ கிளாக் வீட்டுக்கு வந்துட்டு ஸோ அதுக்கப்புறம் ஒரு டூ ஹவர்ஸ் உட்காந்துட்டு ஸோ சார்ட்டெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த ஸ்டாக் ஆப்ஷன்ஸை ஹோல்டு பண்ணுறதுனால, ஹோல்டு பண்ணி ப்ராஃபிட் பண்ணுறதுனால கண்டிப்பாக வந்து ப்ராஃபிட் பெனிஃபிட் வந்து இருக்கு. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம ஈவினிங் ஒரு எயிட் ஓ கிளாக் மேலே வந்து சார்ட்ஸ் எல்லாம் அனலைஸ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதில் எப்படி போய் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க? நாளைக்கே போய் இம்ப்ளிமெண்ட் பண்ணால் ஸோ மறுபடியும் அதை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. கண்டிப்பாக ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் இல்லை ஒன் வீக் வந்து ஹோல்டு பண்ணலாம். ஸோ ஹோல்டு பண்ணால் கொஞ்சம் வந்து நமக்கு வந்து அந்த எமோஷன்ஸ் குறையும். நம்ம இருக்கிற ஒர்க்குமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பார்த்துட்டு இருக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்துட்டு ஒரு இப்போ ஆளு கொஞ்சம் ஸ்டாக்ஸ், இப்போ ஒரு மூணு பேர் நீங்கள் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு மூணு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறீங்க, மூணு பேருமே நல்ல ஒரு நாலேஜ் இருக்கு ஒரு இருக்குன்னா எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டாக்ஸை வந்து ஸ்பிளிட் பண்ணி ஸோ அவங்களுக்கு தெரிஞ்ச பிரேக் அவுட்ஸ் இந்த இடத்துல என்ட்ரி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பிளிட் பண்ணி நாலேஜ் வந்து ஸோ நம்ம வந்து கெயின் பண்ணி இதில் வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். ஸோ அதே மாதிரி ஒரு மாதத்துக்கு ஒரு நாலு இல்லை அஞ்சு ட்ரேடை நம்ம கரெக்டாக பண்ணிட்டாலே போதும். ஸோ நம்ம பிரின்சிபல் அமௌண்ட்லேருந்து ஓரளவு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் டு செவன் பர்சன்டேஜ்ங்கிறது ஈஸியாக வந்து ஸோ நம்மளால வந்து கெயின் பண்ணிட முடியும், பழகிக்கலாம். ஸோ ஓகே, இந்த ஸ்டாக் ஆப்ஷன்ஸை ஹோல்டு பண்ணுறதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் என்னென்ன மெத்தடை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதான் ஸோ நான் இப்போ வந்து சொல்ல போகிறேன். மொத்தம் வந்து ஃபைவ் மெத்தட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா சார்ட் பேட்டர்ன் அண்ட் ப்ரைஸ் ஆக்ஷன்ஸை யூஸ் பண்ணி தான் ஸோ நம்ம வந்து ஸ்டாக் ஆப்ஷன்ஸை ஹோல்டு பண்ணோம் அப்படின்னா நல்ல ஒரு பெனிஃபிட் வந்து கிடைக்கும். ஏங்க இண்டிகேட்டர் வந்து யூஸ் பண்ணக்கூடாதா? ஸோ நம்ம வந்து ட்ரேடிங் டாட் காம் இதுலையாச்சும் போயிட்டு ஒரு இண்டிகேட்டரை யூஸ் பண்ணி ஸோ நாம வந்து அதெல்லாம் பிரேக் அவுட் எல்லாம் போட்டு நம்மளால பண்ண முடியாதுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கான பாசிபிலிட்டிஸ் சக்சஸ் ரேஷியோங்கிறது கம்மியாக தான் கிடைக்கும். ஸோ அதே நம்ம chart pattern and price action எல்லாம் கொஞ்சம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ஸோ நம்ம ஈஸியாக வந்து பிரேக் அவுட்ஸ் எல்லாம் ட்ரா பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து நம்மகிட்ட ஒரு ஒன் எயிட்டி ப்ளஸ் ஸ்டாக்ஸ் இருக்கு. ஸோ அந்த ஒன் எயிட்டி ப்ளஸ் ஸ்டாக்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா நமக்கு டைம் கிடைக்கிறப்ப உட்காந்து ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் நம்ம பார்த்தாலே போதும். அந்த இடத்துல ஏதாவது ஒரு சார்ட் பேட்டர்ன் கிரியேட் ஆயிருக்கா, ஸோ அது வந்து பிரேக் அவுட் நடக்குதா அப்படிங்கிறத ஸோ நம்ம ஈஸியாக வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஹோல்டு பண்ணாதான் ஸோ நல்லா வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். வெறும் இண்டிகேட்டர்ஸை மட்டுமே வச்சு நம்ம வந்து ஹோல்டு பண்ணால் ஸோ அதில் வந்து சக்ஸஸ் ரேஷியோங்கிறது ரொம்ப கம்மி தான். So chart pattern and price action முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா லேர்ன் பண்ண வந்து கற்றுக்குங்க. ஸோ அப்போ தான் நமக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து தெரியும். ஏன்னா நம்மக்கிட்ட நிறைய ஸ்டாக்ஸ் இருக்கிறனால ஒரு ஸ்டாக்ஸ் இல்லைன்னா இன்னொரு ஸ்டாக்ஸ்ல அந்த பேட்டர்ன் வந்து கிரியேட் ஆகிடும். ஸோ அந்த இடத்துல நம்ம வந்து என்ட்ரி கொடுத்தாலே போதும், ஒரு நல்ல அவுட்புட் வந்து நமக்கு வந்து கிடைச்சிரும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட். வெறும் இண்டிகேட்டரை மட்டும் வச்சு நம்ம வந்து ட்ரேட் பண்ணக்கூடாது. Chart pattern and price action டூல்ஸை draw பண்ணி நம்ம ட்ரேட் பண்றதுனால ஒரு நல்ல அவுட்புட் வந்து கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து one day time frame. So time frame use பண்ணுறது தாங்க ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம சார்ட் பேட்டர்ன் ட்ரா பண்ணுறோம், ப்ரைஸ் ஆக்ஷன் எல்லாம் லைன்ஸ் இந்த மாதிரி டூல்ஸ் எல்லாம் எடுத்து நம்ம ட்ரா பண்ணுறோம் அப்படின்னா ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம டைம் ஃப்ரேம் செலக்ட் பண்ணணும். ஸோ டைம் ஃப்ரேமில் ஃபோர் ஹவரும் போகாதீங்க, ஃபிஃப்டீன் மினிட்ஸும் போகாதீங்க. ஏன்னா fifteen minutes, ten minutes, five minutes, three minutes எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு வந்து இன்ட்ராடேக்கு தான் யூஸ் ஆகுமே தவிர ஸோ ஒரு ஹோல்டிங் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகாது. So one minute sorry one day time frame வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. So one day time frame break அவுட்டுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒன் டேவே பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா தான் ஸோ நல்ல ஒரு ஃபாலோ, நல்ல ஒரு ஹையா வந்து எடுக்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்ன் சொல்லலாம். இப்போ நான் சார்ட்ல காட்டியிருக்கிறது ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்ன். இந்த ட்ரையாங்கிள் பேட்டர்ன்ல பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நெக் லைன், இது வந்து ட்ரெண்ட் லைன். ஸோ இதையும் பிரேக் அவுட் பண்ணிடுச்சு. இந்த இடத்துல பிரேக் அவுட் பண்ணி க்ளோஸ் வச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி பிரேக் அவுட் பண்ணிட்டு க்ளோஸ் வைக்கிறப்ப ஸோ நமக்கு ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஃபால் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி one day time frame use பண்ணி நீங்க ஹோல்டு பண்றதுனால ஸோ கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடன்ஸான ஒரு என்ட்ரி வந்து கிடைக்கும். ஸோ நாங்கள் ஈஸியாக வந்து ஒரு டார்கெட்டும் அச்சீவ் வந்து பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து selling or buying which is best? இது நிறைய பேத்துக்கு இருக்கிற கொஸ்டின். ஏன்னா நிறைய பேர் செல்லிங் வந்து நிறைய என்ன சொல்றதுன்னா நிறைய பெனிஃபிட் இருக்குன்னு சொல்றாங்க, பையிங்க்கு வந்து சில பேர் இல்லைங்கிறாங்க. ஸோ அப்போ எது பெஸ்ட், செல்லிங் பண்ணலாமா பையிங் பண்ணலாமா அப்படிங்கிறத விட ஃபர்ஸ்ட் வந்து ட்ரெண்டை வந்து ஐடென்டிஃபை பண்ணிடணுங்க. ட்ரெண்டை வந்து ஐடென்டிஃபை பண்றது பெஸ்ட். ஓகேங்களா? இப்போ ஒரு பிரேக் அவுட் நடக்குது, அது பை சைட் பிரேக் அவுட்டா செல் சைட் பிரேக் அவுட்டான்னு வச்சு நம்ம one day time frame chart பேட்டர்ன்லாம் வச்சு டிசைட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ நமக்கு வந்து பை ட்ரெண்ட் வந்து கிடைச்சிருது. ஸோ பை ட்ரெண்ட் கிடைக்கிறப்ப ஸோ நமக்கு ஆல்ரெடி தெரியும் ப்ரீமியம் வந்து குறையதான் போகுது. அதாவது பிரீமியம் வந்து குறையறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. அப்படி இருக்கிறப்ப செல்லிங் வந்து கொஞ்சம் சேஃப். ஓகேங்களா? பையிங் பண்றதை விட செல்லிங் நீங்க பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சேஃப். ஆனா ஃபர்ஸ்ட் வந்து செல்லிங் பண்றதுக்கு ட்ரெண்ட் வந்து ஐடென்டிஃபை பண்ணணும். நீங்க பையிங் பண்ணலாம். இப்போ வந்து ஆப்ஷன்ஸை வந்து நான் பை பண்ண போறேன் அதே ஸ்டாக் ஆப்ஷன்ஸ் அப்படின்னா மணி மேனேஜ்மெண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா செல்லிங் பண்றப்ப உங்ககிட்ட என்ன சொல்றதுன்னா மார்ஜின் அமௌண்ட்டு கேட்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒன் லேக் இருந்தால் தான் நீங்கள் செல் பண்ண முடியும். அதே வந்து ஒரு டென் தௌசண்ட் இருந்தாலே ஒரு ஸ்டாக் ஆப்ஷன்ஸை நீங்கள் ஹோல்டு பண்ணிட முடியும். ஸோ அப்போ கண்டிப்பாக வந்து பையிங்கில் கொஞ்சம் ரிஸ்க் இருக்கும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி செல் பண்ணுறோமோ, இப்போ ஒன் லேக் இருந்தால் எப்படி நாம வந்து ஒன் லாட்டை செல் பண்ணுறோமோ, ஸோ அதே கான்செப்டை ஒன் ஒன் லாட்டை பை பண்ணுறதுலையும் நாம வந்து ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு சேஃபாக இருக்கும். ஆனால் நம்ம அந்த மாதிரி பண்ண மாட்டோம். ஏன் பண்ண மாட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஆசை, ஒரு பத்தஞ்சு லாட் ஒரு லட்ச ரூபாய் இருந்தால் ஒரு அஞ்சு லாட் ஹோல்டு பண்ண தான் பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க. செல்லிங்க்கு எவ்வளோ மார்ஜின் தேவைப்படுதோ பார்த்துட்டு அதே மாதிரி மார்ஜினை பையிங்க்கும் யூஸ் பண்ணுங்க. அப்பதான் வந்து உங்களால சேஃபாக வந்து ஹோல்டிங் பண்ணி ப்ராஃபிட் பண்ண முடியும். ஏன்னா நமக்கு வந்து நிறைய லாட்ஸ் அலோவ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு பை பண்ணிட்டு பத்து லாட் இருபது லாட் எல்லாம் பை பண்ணிட்டு ஸோ தேவையில்லாம பிரச்சனை தான் நமக்கு. ஓகேங்களா? So selling safer than buying, அது வேணா உண்மைதான். பட் இருந்தாலும் பையிங் பண்றப்ப நம்ம மணி மேனேஜ்மெண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஸோ நம்ம வந்து செல்லிங் மாதிரியே பையிங் கொஞ்சம் சேஃப் சைடில் வந்து முடிஞ்சிடும். So next fulfil one trade and try next one. இது வந்து ரொம்ப சின்ன பாயிண்ட் மாதிரி தான் தெரியும், இந்த பாயிண்ட் எல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் இந்த பாயிண்ட் கண்டிப்பாக தேவை. என்னங்க fulfil one trade and try next ஒன்னா, இப்போ நாம வந்து ஒரு ஸ்டாக்கை எடுத்துடுறோம். இப்போ ஒரு ஒன்னாம் தேதி ஒரு ஸ்டாக்கை அனலைஸ் பண்ணி எடுத்துடுறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு தேர்ட்டி ஃபைவ்ல ஸ்டாக் ஆப்ஷன்ஸை பை பண்ணிடுறோம். ஒரு டார்கெட் வச்சுக்கிறோம், ஃபிஃப்டி டார்கெட் வச்சுக்கிறோம். அதே மாதிரி டுவெண்ட்டி வந்து ஸ்டாப் லாஸ் வச்சுக்கிறோம். ஓகேங்களா? இப்போ இந்த ஃபிஃப்டி போறதுக்கே நமக்கு ஒரு நாலஞ்சு நாள் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த thirty five thirty seven so இதுலேயே நமக்கு சுத்திட்டு இருக்கு. ஒரு ஃபிஃப்டி போறதுக்கே நமக்கு வந்து ஒரு ஒரு வாரம் வந்து டைம் எடுத்துக்குது அப்படின்னா அந்த ட்ரேடை கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் நீங்க நெக்ஸ்ட் ஸ்டாக்கை வந்து ஹோல்டு பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ இது ஒரு பக்கம் போகட்டும், நான் இன்னொரு ஸ்டாக் எடுத்துட்டு அதுல மறுபடியும் இன்னொரு ட்ரேட் வந்து பண்ணணும், அந்த மாதிரி பண்ணலாம். பட் கேபிட்டல் உங்ககிட்ட நிறைய இருக்கணும். சும்மா நீங்க ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்லாம் வச்சுட்டு நிறைய ட்ரேட்ஸ் அட்டன் பண்ணீங்கன்னா ஸோ நம்ம கஷ்டப்படுறதுக்கு யூஸ் இல்லாம போயிடும். ஸோ அதனால ஒரு ஸ்டாக் எடுக்கிறீங்க, அந்த ஸ்டாக் ப்ராஃபிட்டா லாஸா பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி இன்னொரு ஸ்டாக் எடுத்தாலே போதும் நமக்கு. ஸோ மாசத்துக்கு ஒரு அஞ்சாறு ஸ்டாக்ஸ் நமக்கு வந்து ஒரு ஹோல்டிங்ல நல்லதா கிடைச்சிட்டாலே ஆட்டோமேட்டிக்கா நம்ம ப்ராஃபிட்ல தான் இருப்போம். ஸோ அவசரப்படாதீங்க. ஏன்னா ஒரு ஸ்டாக் எடுத்துட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் லாஸ் ஆயிருக்கிறப்பயே பார்த்தீங்கன்னா ஸோ அதை போய் நம்ம கட் பண்ணிட்டு உடனே இன்னொரு ஸ்டாக் எடுக்கிறது, இல்லைன்னா அது லாஸ் ஆகிறப்ப இன்னொரு ஸ்டாக் எடுத்துட்டு இன்னும் அடுத்த அடுத்து ரெண்டு மூணு ஸ்டாக் நாலு ஸ்டாக்னு போட்டு போட்டு நம்ம ஒரு வழி பண்ணிட்டோம் அப்படின்னா பிரின்சிபல் அமௌண்ட்டு காணாம போயிடும். ஸோ அதனால ஒரு ட்ரேட் அட்டன் பண்றீங்க அப்படின்னா டார்கெட் ஸ்டாப் லாஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதுக்கு தான் அந்த வெயிட் பண்றதுக்கு தானே நம்ம ஸ்விங் ட்ரேடிங் பண்றோம். So fulfil one trade and try next one. So அவசரப்படாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா so use one is to two target and stop loss. இது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ஸ்டாப் லாஸ் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு டார்கெட்டும் நாம ஆயிரம் ரூபாய் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா, ஏன்னா எல்லா ட்ரேடுமே வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆயிடாதுங்க. நமக்கே தெரியும், ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா நாங்கள் பத்து ட்ரேட் எடுக்கிறோம்னா ஒரு மூணு ட்ரேடாச்சும் கண்டிப்பாக வந்து ஃபெயிலியர் ஆகும். ஸோ அந்த மாதிரி டைம்ல நம்ம ஸ்விங் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆயிரம் ரூபாய் போட்டு ஆயிரம் ரூபாய்லாம் எடுக்கக்கூடாது. ஒரு ஆயிரம் ரூபாய் ஸ்டாப் லாஸ் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அட்லீஸ்ட் ரெண்டாயிரம் ரூபாய் வச்சு டார்கெட் வச்சுக்கணும். அப்பதான் ஒரு மூணு ட்ரேட் நாலு ட்ரேட் சக்சஸ்ஃபுல்லாக வந்து ஒரு ரெண்டு ட்ரேட் ஃபெயிலியர் ஆனால் கூட ஸோ நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து ப்ராஃபிட்ல இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு தாண்டி நம்ம டார்கெட்ஸ் வந்து எய்ம் பண்ணணுங்கிற ஒரு அவசியம் வந்து கிடையாது. இதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டாலே ப்ராஃபிட்ல இருப்போம். ஏன்னா நமக்கு எல்லா ட்ரேடுமே வந்து லாஸ் ஆகிட போட லாஸ் ஆகிட வந்து போக போகிறது கிடையாது. ஸோ அதனால நம்ம ஒரு ஆயிரம் ரூபாய் ஸ்டாப் லாஸ் வச்சுக்கிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஸ்டாப் லாஸ் வச்சுக்கிறோம் அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து டார்கெட் வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு கம்மியாக வந்து டார்கெட்ல கட் பண்ண பழகிக்காதீங்க. வெயிட் பண்ணி பொறுமையாக வந்து டார்கெட்டை வந்து புக் பண்ணுங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொன்ன இந்த ஃபைவ் பாயிண்ட்ஸையுமே பார்த்தீங்கன்னா ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. Chart patterns, one day time frame, so இதெல்லாம் போட்டு மிங்கிள் என்ன சொல்றதுன்னா நல்ல ஒரு காம்பினேஷன் கொடுக்குறப்ப ஸோ அதோட அவுட்புட் வந்து ரொம்பவே பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும், கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், நல்ல நல்ல பிரேக் அவுட்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்கணும். ஸோ அதே மாதிரி மணி மேனேஜ்மெண்ட்டை ஃபாலோ பண்ணணும். பணம் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய வந்து ஸ்டாக்ஸ் எல்லாம் ட்ரேட் பண்ணிடக்கூடாது. ஸோ நம்ம பொறுமையாக இருந்துட்டு கரெக்டாக மாதத்துக்கு ஒரு அஞ்சு ஆறு ஸ்டாக்ஸ் நம்ம எடுத்துட்டு கொஞ்சம் ஹோல்டு பண்ணாலே போதும். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் வந்து ஈஸியாக வந்து ப்ராஃபிட் வந்து கெயின் பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ மறுபடியுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வீடியோட நான் உங்களை மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.